அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கழுத்து வலிக்குள்ள வந்து கொஞ்சம் சில ஸ்ட்ரெச்சஸ்லாம் வந்து பண்ணிடலாம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். இப்போ எதனால கழுத்து வலி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கையில் வந்து தொலைபேசி மொபைல் ஃபோனை கையில் வச்சுட்டு பார்ப்போம். பார்க்கும்போது ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளும் கழுத்து வலி ஜாஸ்தியாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட படுக்கிற பொசிஷன், இப்போ நைட்டில் வந்து படுக்கிறோம் இல்லையா, படுக்கும் போது வந்து அந்த தலைகாணி வந்து நம்ம கரெக்டாக வைக்கணும். நம்ம கழுத்துக்கு ஏற்ற மாதிரி தலைகாணி வந்து வைக்கணும். ரொம்ப அதிகமாக வச்சியும் வந்து படுக்கக்கூடாது. ரொம்ப ரெண்டு தலைகாணி அந்த மாதிரி வச்சு படுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சு படுக்கக்கூடாது. ரொம்ப மெலிசான தலைகாணியை வச்சு படுக்கக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம கழுத்து கரெக்டாக செட் ஆகுற மாதிரி அந்த தலைகாணியை வச்சு நம்ம படுத்தோம்னா அந்த எந்த இதுவும் மாறாது. சொல்லுவாங்களா, நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து தூங்கி இருந்தோடனே கழுத்தில் வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனால பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்தில் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து ட்ரெபீசியஸ் மசில்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதே மாதிரி பின்னாடி இந்த ஒரு மசில் இருக்கும், இங்கே ஒரு மசில் இருக்கும். இந்த மாதிரி நிறைய மசில்ஸ்லாம் அந்த கழுத்தை ஒட்டி அப்படி இருக்கிறது வந்து டக்குன்னு வந்து ஒரு மாதிரி கிராம்ப் ஆகிற மாதிரி ஆகிடும், இப்படி பிடிச்சிக்கும். அதனால தான் வந்து உங்களுக்கு கழுத்தை வந்து இப்படி திருப்ப முடியல. இது வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கழுத்தை வந்து அப்படியே ரொட்டேஷன் பண்ணுவாங்க, லைட்டாக நெட் உடைக்கிற மாதிரி அப்படிலாம் பண்ணுவாங்க. சில பிள்ளைங்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விளையாட்டுக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படி வச்சுட்டு கழுத்தை நல்லா இப்படி வந்து திருப்புற மாதிரி பண்ணிட்டா நெட் உடைக்கிற மாதிரி சொல்லி பண்ணுவாங்க. அது பண்ணாலும் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் வந்து ஆக்சுவலாக அது மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு லைட்டாக ஒரு ஸ்ட்ரெச் நம்ம கொடுத்தாலே வந்து போதும். நம்ம தூங்கி எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து பொறுமையாக வந்து தலையை வந்து நீங்கள் சுழற்சி வந்து செஞ்சுக்கலாம். அதாவது மேல் நோக்கி கீழ் நோக்கி அந்த மாதிரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அப்படியே இப்போ கழுத்தை வந்து நல்லா கீழ் நோக்கி இப்படி வந்து தள்ளணும். தள்ளும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பொறுமையாக மேல் நோக்கி பார்க்கணும், அப்படியே கீழே. இதை வந்து நம்ம மூச்சோடு சேர்த்து பண்ணாலுமே வந்து இன்னும் வந்து நல்லாவே இருக்கும். மூச்சை இழுத்துக்கிட்டே உங்கள் தலையை வந்து பின்னோக்கி வந்து இப்படி மடிக்கணும். மூச்சை விட்டுட்டே உங்கள் தலையை வந்து இப்படி கீழே கொண்டு வரணும். இதில் ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, பொறுமையாக பண்ணணும். ரொம்ப வந்து வேகமாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு தலையை மேலே கீழே வந்து ஆட்டிகிட்டே இருக்கக்கூடாது. அதே மாதிரி இது பண்ணக்கூடாது. இப்போ வந்து இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். இந்த மாதிரி மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் பண்ணணும். அதுக்கப்புறம் இடது பக்கம் வலது பக்கம் வந்து வந்து செய்யணும். லைட்டாக வந்துட்டு அதே மாதிரி இப்படி வலது பக்கம் வந்து செய்யணும். இதை பண்ணும் போது தோள் பட்டையை வந்து தூக்கக்கூடாது. இந்த தோள் பட்டை இருக்கு இல்லையா, இதை வந்து இப்படி தூக்கிட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாது. நாங்கள் மடிக்கணும், தலை போய் படணுங்கிறதுக்காக வந்து தோள்பட்டையை வந்து இப்படி தூக்கிட்டு இப்படி பண்ணக்கூடாது. தோள்பட்டை உங்களுக்கு நேராக்கணும், அப்படியே தான் இருக்கணும். உங்களோட தலைப்பகுதி மட்டும் அப்படியே வந்து இடது பக்கமும் வலது பக்கம் பண்ணணும். இதே வந்து மூச்சு பயிற்சியோடு சேர்த்துமே வந்து நீங்கள் தாராளமாக வந்து பண்ணலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்ப்போம். இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெச் தான். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்ட்ரெச் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கழுத்து பகுதியை வந்து இப்படி வந்து சாய்ச்சிடுங்க. உங்களோட வலது பக்கமாக இப்படி சாய்ச்சிட்டு கைகள் வந்து இப்படி மேலே தூக்கிட்டு இந்த கை வந்து இப்படி மேலே மேலே வச்சுக்கோங்க. ஒரு சப்போர்ட்காக வச்சுட்டு லைட்டாக உங்கள் கையை வச்சு உங்கள் தலையை வந்து லைட்டாக இப்படி தள்ளணும். தள்ளும் போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இழுக்கும். இது வந்து ட்ரெபீசியஸ் மசில்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல இழுக்கும், லைட்டாக ஒரு இழுவுத்தன்மை வரும். அதனால லைட்டாக ஒரு கொஞ்சம் செகண்ட்ஸ் மட்டும் அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறுபடியும் வந்து தலையை வந்து நிமித்திடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பண்ணிடலாம். பொறுமையாக வந்து இடது பக்கம் வந்து தலையை வந்து வச்சுட்டு கை அப்படி ஒரு சப்போர்ட்டுக்கு வச்சுட்டு லைட்டாக ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா, ரொம்ப அழுத்தக்கூடாது, பொறுமையாக லைட்டாக வந்து கையை வச்சு தலையை வந்து இப்படி தள்ளணும். தள்ளும் போது இந்த இடத்துல உங்களுக்கு அப்படியே இழுக்கும். இப்போ அந்த மசில் வந்து உங்களுக்கு கரெக்டாக நல்லா வந்து ஸ்ட்ரெச் ஆகிடும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ என்ன அடுத்தது என்ன ஒரு ஸ்ட்ரெச் வந்து பார்த்துடலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா கை வந்து நீங்கள் இப்படி பின்னாடி வச்சுக்கோங்க. நான் இப்போ இது உட்காந்துருக்கிறது வந்து நான் வஜ்ராசனால உட்காந்துருக்கேன். நீங்கள் எப்படி வேணாலும் உட்காரலாம். இப்போ எனக்கு இது வசதியாக இருக்கிறது, கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால நான் வஜ்ராசனால உட்காந்துருக்கேன். இப்போ ஒரு கை வந்து நல்லா நீங்கள் பின்னாடி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து இது கொஞ்சம் இப்படி தள்ளி இப்படி உட்காந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் தலையை வந்து கொஞ்சம் லைட்டாக இப்படி திருப்பிட்டு இப்போ உங்களோட பார்வை எப்படி இருக்கணும்னா இந்த வலது இந்த முட்டி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பார்க்குற மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு தலை அந்த டைரக்ஷன் சொல்கிறேன், ஒரு 45 டிகிரி வந்து இப்படி திருப்பிட்டு உங்கள் வலது முட்டியை வந்து இப்படி பார்க்குற மாதிரி இருக்கணும். இப்போ கைகளில் தூக்கிட்டு உங்கள் தலைக்கு வந்து பின்னாடி இப்படி வச்சுட்டு அப்படியே வந்து லைட்டாக வந்து அந்த தலையை வந்து கீழ் நோக்கி வந்து இப்படி தள்ளணும். தள்ளும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஒரு இழுவுத்தன்மை ஏற்படும். பின்னாடி அந்த பின்னாடி வந்து ஒரு 2 மசில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து நல்லா கொஞ்சம் ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதுக்காக வந்து நம்ம இப்படி பண்ணுறோம். சில வினாடிகள் அப்படி இருக்கலாம். மறுபடியும் மேல் நோக்கி தூக்கிட்டு தலையை வந்து நேராக வச்சுருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். கைகள் பின்னாடி வச்சுருங்க. பின்னாடி வச்சுட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வைக்கணும், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தலையை வந்து இடது பக்கமாக இப்படி திருப்பிட்டு 45 டிகிரிக்கு திருப்பிட்டு உங்களோட இடது முட்டியை வந்து பார்க்குற மாதிரி வைக்கிறோம். இப்போ கைகளை அப்படி தலைக்கு பின்னாடி வச்சுட்டு லைட்டாக வந்து தலையை வந்து இப்படி கீழே தள்ளுறோம். சில வினாடிகள்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி வந்து ஒரு 3 முறை வந்து செஞ்சுக்கணும். இப்போ நம்ம பண்ணோம் இல்லையா, இடது வலது பண்ணோம் இல்லையா, அது வந்து ஒரு டைமு. இந்த மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு 3 தடவை வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டா வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ என்னென்ன ஸ்ட்ரெச் சொன்னோமோ இந்த சின்ன ஸ்ட்ரெச் பண்ணாலே போதும். இது வந்து நீங்கள் உட்காந்துட்டும் பண்ணலாம், நீங்கள் நின்றுட்டும் பண்ணலாம். இப்போ நிறைய பேர் வந்து ஆண்களில் வந்து அவங்களுக்கு டைம் இருக்காது இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ வந்து ஆஃபீஸில் வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஏதாவது கிடைக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் டைம் ஏதாவது கிடைக்கும், இல்லை பிரேக் டைம் அந்த மாதிரி ஏதாவது கிடைக்கும். அப்போ அவங்க நாற்காலியில் உட்காந்துக்கிட்டே இதெல்லாம் வந்து பண்ணலாம். ஏன்னா அவங்க கணினி முன்னாடி உட்காந்துருக்கிறதுனால வந்து ரொம்ப நேரம் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ அவங்களுக்கு கழுத்து வலியும் ஏற்படும். அதனால் வந்து இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து நிறைய பெருசாக அதிகமாகிடும். இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ்லாம் உடனே உடனே அந்த வலி இருக்கும்போது லைட்டாக நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே உடனே சரியாயிடும். அப்படி இல்லைன்னா அந்த வலி அப்படியே நின்றுட்டு உங்களுக்கு இன்னும் வந்து அது பெரிய அடுத்த லெவலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடும். அதுக்கப்புறம் வந்து கழுத்து தேய்மானம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஃபிசியோதெரப்பி போகணும், அந்த மாதிரி நிறைய இருக்கும். அதெல்லாம் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்காக நம்ம ப்ரிவென்ஷனுக்காக முன்னாடியே வந்து நம்ம இதெல்லாம் பண்ணுறோம். கூடவே வந்து நீங்கள் இந்த படுக்கிற பொசிஷன் கரெக்டாக பார்த்துட்டு படுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆசனாஸில் ஸ்ட்ரெச்சஸ் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லாவே நல்லாவே வந்து ரிசல்ட் தெரியும். இதை வந்து மறுபடியும் எல்லாமே முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.